வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். நமது சேனலில் பதிவிடப்படும் பஞ்சாங்கமானது இந்த யுகங்கள்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே ரிஷிகளால் அன்றைய தினம் சூரிய உதய நாழிகையை வைத்து அவர்கள் எழுதி இருக்கிறார்கள். அந்த நாழிகை பிரகாரம்தான் தினந்தோறும் அன்றைய தினத்தில் உள்ள திதி, நட்சத்திரம், ராகுகாலம், யமகண்டம், குளிகை, ஓரைகள் மற்றும் அனைத்து விஷயங்களுமே அந்த நேரத்திற்கு ஏற்றாற்போல் தான் மாறும். அதன் பிரகாரம்தான் நமது சேனலிலே இந்த பஞ்சாங்க பதிவானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அவர்களே எழுதியிருக்கிறார்கள் ரிஷிகளே, கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் முடியும் வரை இருக்கக்கூடிய மானிட பிரிவுகள், மனித பிரிவுகள் அனைவரும் இதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை தினந்தோறும் கடைபிடித்து கொண்டு வந்தீர்களேயானால் அனைவர்களும் மிக மிக சௌக்கியமாகவும் க்ஷேமமாகவும் இருப்பீர்கள் என்று அவர்களே எழுதியிருக்கிறார்கள். இது உண்மைதான். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். முதலாவதாக இன்றைய விசேஷத்தை சொல்லிவிடுகின்றேன். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம். என்ன கார்த்திகை விரதம் சொல்கிற? கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் சாட்சாத் பரமேஸ்வரன் நெற்றுக்கண்ணிலிருந்து பொற்றாமரை குளத்தில் ஆறு பொறிகளாக விழுந்த பாலசுப்பிரமணிய சுவாமி முருகப்பெருமானை அவர்கள்தான் எடுத்து வளர்த்தார்கள்.
அவர் பால்ய சிறு குழந்தை பருவத்தை விட்டு அவர் பால்ய பருவத்தை அடையும் பொழுது இவர்களை விட்டு மீண்டும் பரமேஸ்வரி பரமேஸ்வரனும் சென்றார். அப்போ வந்து இவ வந்து என்ன கேட்குறா, நாங்கள் வந்து இவரை பிரியிறோமே, இத்தனை நாள் எங்கள் குழந்தை குழந்தைய பார்த்துட்டோமே, பிரியிறோமே அப்படின்னு கேட்டிருக்கா. அப்படி கேட்கும்போது பரமேஸ்வரன் சொல்கிறார், நீங்கள் கிருத்திகை நட்சத்திரமாக இருங்கள் அப்படின்னு சொல்கிறார். இது வந்து முருகப்பெருமானுக்காக உள்ள நட்சத்திரம் கிடையாது. இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சிக்கணும். சரி, இந்த இந்த நட்சத்திரத்தில் நம்ம விரதம் இருந்தோம்னா என்ன கிடைக்கும்? நம்மளுடைய குழந்தைகளுக்கு நோய் நொடி இருக்காது. நமக்கு திருமணமாகி விவாகமாகி பல வருடங்களாகியும் சத்சந்தான பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியமானது உருவாகும். அந்த குழந்தை வேறு யாராவது எடுத்தும் வளர்ப்பா. ரொம்ப ஏழையாக இருக்கிறவா இருந்தாள்னா மற்றவா வந்து அந்த குழந்தைக்கு உபகாரம் பண்ணுவா. இந்த மாதிரி இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை அன்னைக்கு யாருக்காக விரதம் இருக்கும்னாக்க, மகா பதிவிரத்தையாக இருக்கக்கூடிய ஆறு பெண்கள், கார்த்திகை பெண்கள், அவளுக்காகத்தான் இருக்கும். அவளுக்கு கல்யாணமும் ஆகலை, ஒன்றுமே ஆகலை, அவள் கன்னிகைகள். ஆனால் கிருத்திகை நட்சத்திரமாக இருக்காவா. அதனால் அவளுக்காக தான் இந்த விரதமே இருக்கும். இதை முதல்ல எல்லாரும் புரிஞ்சிக்கணும். அதனால் அவள் முருகப்பெருமானை எடுத்து வளர்த்ததுனால நம்ம முருகப்பெருமானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் விஷயம். ஆனால் முருகப்பெருமானுக்கு உங்களை பூஜை பண்ண வேண்டாம்னு சொல்ல, தாராளமாக பண்ணுங்க. இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரமாக இருப்பதால், இந்த கிருத்திகை நட்சத்திரங்கிறது அக்னி பகவானோட நட்சத்திரம். அது வந்து என்னென்னா கேட்டால் சுட்டு எரிக்கக்கூடியது. அதனால் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமது அன்றாட பணிகள் காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. தீராத பட்சத்தில் முக்கியமான விஷயமாக இருந்து, அதாவது மரணித்து இறந்த செய்திகளாக இருந்தால் மட்டுமே, அவசியம் இருந்தால் மட்டுமே வெளியூர் பயணம் செய்ய நேரிட்டால் பயணம் புறப்படுவதற்கு முன்பாக சிறிதளவு பால் அல்லது தயிரை சாப்பிட்டுவிட்டு பயணம் செய்யுங்கள். ஆனால் பயணத்தின் போது மிகுந்த கவனம் தேவை.
ஆக இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஏப்ரல் மாதம் பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரியோதயமானது காலை ஆறு மணி ஒன்பது நிமிடத்திற்கு. அயனமானது உத்தராயணி, ருது சிசிர ருதௌ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது திருதியாம் திருதியை திதி முப்பத்தி இரண்டு நாழிகை பதினான்கு வினாடி, அதாவது இரவு ஏழு மணி மூன்று நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. அதாவது இந்த கலியுகத்தில் பூலோகத்தில் மானிட பிறவிகளாக மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது பால்குண மாசே பங்குனி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. இந்த சௌராரிமானக்காரர்களுக்கு மட்டும் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். பித்ருக்களுக்கு இறந்தவர்களுக்கு திதியில் தான் செய்ய வேண்டும். அப்படி அவர்களுக்கு இந்த திதியே அவர்கள் இறந்த திதியிலே வருஷா வருஷம் நாம் செய்தோமே ஆனால் நமது பித்ருக்கள் முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் தங்கள் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இதில் சந்தேகமே இல்லை. இதே அவர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இரு நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் தினத்தன்றோ அவர்களுக்கு நாம் பித்ருக்காரியங்களை வருஷா வருஷம் சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் அல்லது அவர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் நமக்கும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் இனி வரக்கூடிய வம்சாவழிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருதோஷமானதும் பித்ரு சாபமானதும் கண்டிப்பாக அனைவரையும் வந்து சேரும். இது உண்மைதான். இதே சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு சிராத்த திதியானது குரோதி வருஷம் சைத்திர மாசே சித்திர மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை திருதியாம் திருதியை திதி. அதாவது சந்திரவம்சாவிகள் சாந்திரமானக்காரர்கள் உங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சைத்திர மாதம் சித்திர மாதம் சுக்லபட்ச வளர்பிறை திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவதம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அப்படி அவர்களுக்கு இன்றைய தினத்திலே நீங்கள் பித்ருகர்மாக்களை செய்தீர்களேயானால் உங்களது பித்ருக்கள் முன்னோர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டு உங்களுக்கு அவருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் உங்கள் குடும்பம் அனைவரையும் வந்து சேரும். இன்றைய வாசனம் குருவாசரை, கிழமை வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவபரணி நட்சத்திரம், வெறும் பதினேழு வினாடி, அதாவது காலை ஆறு மணி பதினாறு நிமிடம் வரை. அதன் பிறகு கிருத்திகா நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் ஐம்பத்தெட்டு நாழிகை பதினோரு வினாடி. பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணி நட்சத்திரம், அதாவது பங்குனி மாதம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த தினத்தன்று அந்த நொடி முதலே நாம் எந்த நட்சத்திரத்தில் ஜனனம் எடுத்தோமோ அதுதான் நமது ஜென்ம நட்சத்திரம். அந்த ஜென்ம நட்சத்திரத்திலே நாம் வருஷா வருஷம் நமது பிறந்த நாளை கொண்டாடுமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது பல கோடி சுப பலன்களானது கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை நாம் கொண்டாடினோமேயானால் அதனால் கிடைக்கக்கூடிய பலனானது நூறு மடங்குக்கு மேல் அசுப பலன்கள் நம்மை வந்து சேரும். இதுவும் உண்மைதான். இன்றைய யோகம் என்ற காலை முதல் நாள் முழுவதுமே மரண யோகம். இன்றைய விசேஷம் கார்த்திகை விரதம், உத்தம மண்வாதி, சௌபாக்கிய கௌரி விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் ஒரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் மூன்று மணி ஒன்பது நிமிடம் வரை.
யமகண்டமானது காலை ஆறு மணி ஒன்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. குளிகை காலமானது ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்றைய காலை முதல் நாள் முழுவதும் கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் மரணயோகம் நாளாக இருப்பதால் இன்று காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். இன்றைய சந்திராட்டமம் சித்ரா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி பதினாறு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை சந்திராட்டமம். சித்ரா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை சந்திராட்டமம். சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பதினோரு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் வெள்ளிக்கிழமை என்ற அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராட்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.